நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 5 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இந்த பதிவில் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். இன்று தைரியமான சில முடிவுகளை நீங்கள் தைரியமாக எடுப்பீர்கள். உங்கள் நிலுவையில் இருந்து வந்த வியாபார சரக்குகள் மற்றும் பணம் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரும். தன வரவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் நடிப்பார்கள். அதனால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு எந்த விஷயத்திலும் ஆர்வம் சற்று கம்மியாகவே இருக்கும். புதிதாக நீங்கள் திட்டமிடுவது உங்களுக்கு நன்மையை